இலக்குகள். அத்தியாயம் மூன்று பகுதி ஐந்து. உங்கள் உன்னத நாட்காட்டியை வடிவமைத்திடுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் உன்னத வாழ்க்கை முறையை எப்படி வாழ்வது என்று முடிவு செய்யுங்கள். ஜனவரி ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை உங்கள் உன்னத நாட்காட்டியை வடிவமைத்திடுங்கள். ஒன்று, வார இறுதி நாட்களில் விடுமுறை நாட்களில் என்ன செய்ய விரும்புவீர்கள்? இரண்டு, ஒவ்வொரு வாரமும் மாதமும் வருடமும் எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்வீர்கள்? மூன்று, எங்கே செல்ல விரும்புவீர்கள்? நான்கு, உங்கள் நேரத்தில் முழு கட்டுப்பாடு இருந்து தடையேதும் இல்லாவிட்டால் உங்கள் வருடத்தை எப்படி வடிவமைப்பீர்கள்? நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது பதினெட்டு கூறுகிறது, எதிர்கால பார்வை இல்லாவிட்டால் மக்கள் அழிந்து போவார்கள். இதன் பொருள் என்னவென்றால், எதிர்காலம் பற்றிய பரவசமூட்டும் பார்வை உங்களுக்கு இல்லாவிட்டால் நீங்கள் செய்வதில் உற்சாகமோ ஊக்கமோ இல்லாமல் நீங்கள் உங்களுக்குள்ளேயே அழிந்து போவீர்கள். இதற்கு எதிர்மாறாக பரவசமூட்டும் எதிர்கால பார்வை இருந்தால் ஒவ்வொரு நாளும் உங்கள் உன்னத கனவு நனவாவதற்கு தேவையான செயல்களை செய்ய தொடர்ந்து ஊக்கமும் உற்சாகமும் பெறுவீர்கள். சந்தோஷத்திற்கான சாவி. அர்த்தமுள்ள ஓர் லட்சியத்தை சிறிது சிறிதாக அடைவதுதான் சந்தோஷம் என்பது உங்களுக்கு நினைவிருக்கும். உங்களிடம் தெளிவான பரவசமூட்டும் இலக்குகளும் லட்சியங்களும் இருந்தால் உங்களை பற்றியும் உங்கள் உலகத்தை பற்றியும் நீங்கள் பெருமிதப்படுவீர்கள். அதிக நம்பிக்கையுடன் நேர்மறை உணர்வுகளுடன் இருப்பீர்கள். அதிக சந்தோஷமாக உற்சாகமாக இருப்பீர்கள். ஒவ்வொரு நாளும் காலையில் உள்ளிருந்து தூண்டப்பட்டு விழித்தெழுந்து செயல்படுவீர்கள். ஏனெனில் உங்களுக்கு முக்கியமான ஒன்றின் திசையில் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் உங்களை செலுத்தும். பெரும்பாலான நேரமும் உங்கள் உன்னத எதிர்காலம் பற்றி சிந்தித்து முடிவெடுங்கள். உங்களது மிகச்சிறந்த வாழ்நாட்கள் இனிமேல்தான் வருகின்றன என உணருங்கள். இதுவரை அனுபவித்ததிலேயே சந்தோஷமான கணங்கள் இனிதான் வருகின்றன. இதுவரை சம்பாதித்ததிலேயே அதிகபட்ச வருமானம் இனிவரும் மாதங்களில் வருடங்களில்தான் வரப்போகிறது. உங்கள் கடந்த காலத்தில் இதுவரை நிகழ்ந்த எதையும் விட எதிர்காலம் மேலானதாகவே இருக்கும். எல்லைகளே கிடையாது. உங்களது நீண்டகால எதிர்காலம் பற்றி எவ்வளவு தெளிவுடன் இருக்கிறீர்களோ அந்த எதிர்காலத்தை நிஜமாக மாற்ற தேவையான மனிதர்களையும் சூழல்களையும் அவ்வளவு அதிக விரைவாக கவர்ந்திழுப்பீர்கள். நீங்கள் யார், உங்களுக்கு என்ன தேவை என்பது பற்றி உங்களுக்கு எவ்வளவு தெளிவு இருக்கிறதோ அவ்வளவு அதிகம் சாதிப்பீர்கள். உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு துறையிலும் வேகமாக அதை அடைவீர்கள். நன்றி, வணக்கம்.
This video sponsored by BuyMote Shopping App.